கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். பிசாசு தந்திரமா பேசும்போது நாம ஞானமா பேசணும். பிசாசு எப்படி பேசுவான்? எப்படி பேசுவான்? தந்திரமா பேசும்போது நாம ஞானமா பேசணும். பிசாசு நமக்கு எதிரா தந்திரமா காய் நகர்த்தும் போது நாம ஞானமா காய் நகர்த்தணும். தந்திரம் அண்ட் ஞானம். அவன் தந்திரசாலினா நாம புத்திசாலியா இருக்கணும், ஞானவானா இருக்கணும். ஆமென். ஜீசஸ்ட தந்திரமா பேசினானா? இயேசு ஞானமா பேசினாரா? தந்திரமா பேசினா இயேசு எப்படி பேசினாரு? ஞானமா பதில் சொன்னாரு. சரிதானே? பவுலுக்கு விரோதமா பவுலுக்கு விரோதமா ஆசாரியர்கள் பிராது பண்ணும்போது தந்திரமா பிராது பண்ணாங்க, நடிச்சாங்க. சதுசேயர், பரிசேயர் இவங்க கூட்டம் கூடி பவுலை பிடிச்சிட்டாங்க. பிடிச்சி ஆலோசனைல கூட்டம் நடந்துட்டு இருக்கு. தந்திரமா காய் நகர்த்தினாங்க. ஆனா பவுல் ஞானமா காய் நகர்த்தினான். நான் பரிசேயனின் மகனுமாய் இருக்கிறேன், உயிர்த்தெழுதல் உண்டு என்று விசுவாசிக்கிறவனா இருக்கிறேன். அடிச்சிட்டான். அவங்களுக்குள்ளே சண்டை. இதான் ஞானம். அவன் தந்திரத்தை கையில் எடுக்கிறான், நாம எதை கையில் எடுக்கணும்? ஞானத்தை கையில் எடுக்கணும். இதைத்தான் ஆண்டவர் சொல்வாரு, சர்ப்பங்களைப் போல வினா உள்ளவர்களாய் இருங்கள். இதான் ஞானம். ஆமென். எகிப்துல இருந்து இஸ்ரவேலர்கள் விடுதலை ஆகிறத, வெளியேறுகிறத, எகிப்தின் அடிமைத்தனம் காலில் பார்த்த மாதிரி கொடுமையா வேலை வாங்கினான். இஸ்ரவேல் ஜனங்கள் கூக்குரலிட்டார்கள், வேதனை தாங்க முடியல.
பொறுக்க முடியாம சகிக்க முடியாம கர்த்தரை நோக்கி ஓலமிட்டார்கள். அவருடைய கூக்குரல் அவருடைய சந்நிதிக்கு வந்துச்சான். கர்த்தர் அதை சொல்லி காட்டுறாரு, என்னுடைய சந்நிதிக்கு வந்து எட்டினது. ஓலமிடுறாங்க, கூக்குரலிடுறாங்க. என்ன கூக்குரலிட்டாங்க? எகிப்து தேசத்தை விட்டு எங்களை வெளியேத்துங்கன்னு கூக்குரலிட்டாங்களா? என்ன கூக்குரலிட்டாங்க? இந்த அடிமைத்தனம் மாறணும் ஆண்டவரே, இந்த கொடுமையான வேலை வாங்குறதல் ஒழியணும், நல்ல ஒரு பிஎம் வரணும், நல்ல ஒரு பிரைம் மினிஸ்டர் வரணும். கூக்குரலிட்டாங்க. அவங்க இப்படிதான் கூக்குரலிட்டாங்க. நல்லா கவனிங்க, அவங்க கூக்குரலிட்டது எப்படி கூக்குரலிட்டாங்க சொல்லி ஜெபிச்சது எப்படி? இந்த வேதனை எங்களை விட்டு மறையணும், எங்களை கொடுமைப்படுத்துறவனை நீக்குங்க, வேற ஆளை போஸ்டிங்கில் போடுங்க, எங்களால் வேலை செய்ய முடியல, பளு அதிகமாக இருக்கு, வேலைப்பளு அதிகம். இப்படித்தான் அவங்க ஜெபிச்சாங்க. இந்த ராஜாவினுடைய கை எங்க மேல பாரமா இருக்கு, எங்களை கொடுமையா வேலை வாங்குறான், இவனை இறக்கிட்டு வேற ஒரு ஆளை வைங்க. இதுதான் அவங்களுடைய பிரேயர். ஆனா ஆண்டவர் அவங்க கேட்டது ஒண்ணுதான், கேட்டது கரெக்ட், அதை செஞ்சாரு. ஆனா அவங்க நினைச்சபடி செய்யல. அவங்க கேட்டதை செஞ்சாரு, ஆனா அவங்க எதிர்பார்த்ததுபடி நினைச்சதுபடி செய்யல. அவர் எப்படி செஞ்சாரு? எகிப்து தேசத்துல இருக்கிறோம், இந்த வேதனை எங்களை நீங்கும்படி செய்யுங்கன்னு சொன்னாங்க. அவர் என்ன பண்ணாரு? எகிப்து தேசத்தை விட்டு ரிலீஸ் பண்ணார். அங்கேயே அவர் வச்சுக்கலாங்க. இது அவங்களே எதிர்பார்க்காத ஒண்ணு, ஜெபிக்காத ஒண்ணு. இந்த மாதிரி திங்கிங்க வரல, இதை விட்டு வெளியேறவா? எவ்வளவு பெரிய ஜனம் நம்ம, எவ்வளவு பெரிய கூட்டம், பார்வோனே மலைக்கிறான் எவ்வளவு பெரிய கூட்டமான்ட்டு. நம்ம எப்படி வெளியே போறது? அதனால எப்படி ஜெபிச்சாங்க, இப்படி ஜெபிச்சாங்க, எங்களை காப்பாத்துங்க, ரொம்ப கஷ்டப்படுத்துறான் அவன், இவனை மாத்துங்க, இவன் மனசையாவது மாத்துங்க, இவனையாவது மாத்துங்க ஜெபிச்சாங்க. ஆண்டவர் எகிப்தை விட்டே வெளியேற்றிட்டார். அவங்க எதிர்பார்க்காத ஒண்ணு, ஜெபிக்காத ஜெபம். ஆமென். அந்த எகிப்திலிருந்து கர்த்தர் அவங்கள விடுதலை ஆக்குறத, வெளியேற்றுகிறத என்னென்ன மெத்தட்ல செஞ்சாரு, அவங்களாம் அதை பார்த்தாங்களா இல்லையா? எத்தனை அற்புதங்கள் செஞ்சாரு. பார்வோனையே கலங்கடிச்சாரு. அடிச்சாரா?
போகும்போது பொண்ணு பொருள் ம் என்ன வேணும் வாங்கிட்டு அனுப்பிடுங்க அவங்கள. கலங்குது எகிப்து தேசம், கலங்குது, கலங்கடிச்சிட்ட தேசத்தையே. அப்ப நல்லா கவனிங்க, இவங்க ஜெபிக்கல, எகிப்தை விட்டு எங்களை வெளியெடுங்கன்னு ஜெபிக்கல. ஆனா இவங்க இவங்க செய்யாத ஜெபத்தை தேவன் முன் வந்து செஞ்சாரா? செஞ்சாரா? சரி, எகிப்து தேசத்தை விட்டு வெளியே ஏத்துனத அவரா முன் வந்து செஞ்சாரு. எகிப்தை விட்டு ஜஸ்ட் ரிலீஸ் பண்ற வேலையை மட்டும் தான் செய்யறேன்னு சொன்னாரா? உங்களை வந்து வெளியேத்திரப்பா, சரியா, ஆ எப்படியா வாழ்ந்து போங்கப்பா என்னப்பா அப்படி சொன்னாரா? என்ன சொன்னாரு? நீங்க ஆண்டவரை புரிஞ்சிருக்காதான் டாபிக். நீங்க வணங்குகிற தெய்வத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், அதுதான் அந்த டாபிக். நீங்க ஃபுல்லா அப்படிதான் போகும். சரி, எல்லாம் அங்கதான் பின்வாயம் ரொம்ப பின்தங்கிருச்சு, அதை எட்டு வரணும் மறுபடியும். நீங்க முதல்ல கடவுளை புரிஞ்சுக்கணும். அவரை இவங்க கேட்காத ஒண்ணு அவரா செஞ்சாரு, தெரிஞ்சு போச்சு. நம்பர் ஒன். சரி, செஞ்சவர் வெளியே விட்டுட்டு பிழைச்சிங்கடா, பிழைச்சிங்கன்னா எகிப்து இருக்கணும் நீங்க அப்படி சொன்னாரா? என்ன சொன்னார்? யாத்திராம்ல என்ன பேசுறாரு? இங்கே எடுத்து அங்க நற்றேங்கிறாரு. இதான் அந்த பொறுப்பானவர்னு சொல்ல வரேன் நான். அவ்வளவு பொறுப்புள்ளவர். தேசத்தையே மாத்தி இன்னொரு தேசத்துக்கு கொண்டு போறேங்கிறாரு. அது எப்படிப்பட்ட தேசம்? பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் அப்படிங்கிறாரு. அவ்வளவு செழிப்பு, அவ்வளவு செழுமை, அப்படி அந்த மாதிரி தேசம் அது அப்படிங்கிறார். அங்க போய் விடுறேன் அப்படிங்கிறார். கொடுத்தேன்னு சொல்றாரு. கொடுத்தேன், கொடுக்க போறல, கொடுத்தேன் அப்படின்னு சொல்றாரு. சரியா? சரி, இந்த சம்பவம் நல்லா புரிஞ்சுக்கங்க. ஆனா படிச்சோம்னா நம்ம எடுக்கிற மெசேஜுக்கு வசனம் படிச்சோம்னாலே டைம் ஒன்றரை மணி நேரம் போகும். அது இதே செய்தியை ஒன்றரை மணி நேரம் ஆக்கலாம். இந்த ஷார்ட் செய்தியை நாலு பாயிண்ட்டை ஒன்றரை மணி நேரம் ஆக்கலாம். வசனம் வசனமாக படிச்சுன்னா ஒன்றரை மணி நேரம் ஆயிரும். அடுத்தடுத்து போகணுங்கிறதுக்காக தான் நேராக போகிறேன் நான். ஓகே, அப்ப எகிப்திலிருந்து தேவன் தங்க தங்களை வெளியேற்றுறத, தங்களை விடுதலை செய்யறத இஸ்ரவேல் ஜனங்கள் பார்த்தாங்க. அவர் தான் நம்மளை ரிலீஸ் பண்றாருங்கிறத பார்த்தாங்களா பார்க்கலையா? இவங்கெல்லாம் ரிலீஸ் ஆகலை, அவர் தான் ரிலீஸ் பண்ணாரு. இவங்க என்ன கேட்டாங்க? கஷ்டப்படுத்துறான் படுபாவி, சரி பண்ணுங்க. இதான் உங்களுடைய ஜெபம். இந்த படுபாவி கஷ்டப்படுத்துறான், சரி பண்ணுங்க அது தலைவா, அதான் ஜெபமே. அவர் எடுத்த ஸ்டெப்பு வேற மாதிரி இருக்கு, வெளியேற்றிட்டாரு.
வெளியேற்றிட்டாரா? அப்ப எகிப்திலிருந்து தாங்கள் விடுதலை ஆகிறதை, வெளியேறுகிறதை கர்த்தர் அருமையா சூப்பரா பாத்துக்கிட்டார். குறைய வைக்கல, செம. இதை எல்லாருமே சொல்றாங்க. இதை எகிப்திலிருந்து வெளியேறி அந்த செங்கடல் பிரிஞ்சு வெளியே வந்தோடனே எல்லாருமே பாடுறாங்க. மிரியாம்லாம் வச்சு பாடுறான். அவ்வளவு சந்தோஷம். சூப்பர், சூப்பரா பாத்துக்கிட்டாரு. பார்வோனை கொன்னே விட்டாருன்னா பாத்துக்கோங்களேன், அப்படி பாடுறாங்க. எவ்வளவு அற்புதங்கள், எவ்வளவு வாதைகளை கொண்டு வந்து எங்களை சூப்பரா வெளியேற்றுறத, நாங்க வெளியேறத தலைவர் செமையா பாத்துக்கிட்டார். இதான் சாட்சி. அவங்க கொடுத்த சாட்சி கர்த்தரை பத்தி இதான் சொன்னாங்க. வெளியேறுறது யாரு பாத்துக்கிட்டா? கர்த்தர் பாத்துக்கிட்டா. யாரு பாத்துக்கல? இதை புரிஞ்சுக்கணும். யாரு பாத்துக்கல? அவங்க பாத்துக்கல, மோசேயும் பாத்துக்கல, ஜனங்களும் பாத்துக்கல. யாரு தான் பாத்துக்கிட்டா? கர்த்தர் பாத்துக்கிட்டார். அப்ப ஒரு அடிமைத்தனத்திலிருந்து, ஒரு சிறை இருப்பிலிருந்து நாம வெளியேறுகிறத கர்த்தர் அருமையா பாத்துக்கிட்டாரு அப்படிங்கிறதான் அவங்க அந்த க- செங்கடல் அந்த பகுதியில அவங்க பாடின பாட்டினுடைய சாராம்சம். இந்த தாட் அவங்க விழுது. நல்லா பாத்துக்கிட்டாருல, ஏய் நல்லா பாத்துட்டாரு, கடலை பிரிச்சார் பாரு, பாவி நம்ம முன்னாடியே செத்தான் பாரு, கடல் முங்கிட்டான் பாரு, மூடி ஐயோ. இதுதான் அவங்க பார்த்த சாட்சி. என்ன அருமையா கர்த்தர் நம்மளை பார்த்துக்கிட்டாரு வெளியேறத. ஓகே, இதெல்லாம் ஒத்துக்கிட்டாங்கல்ல. இந்த பாத் இந்த பாட்டெல்லாம் பாடினாங்க, இந்த பாயிண்ட் எல்லாம் அவங்களுக்கு தெரியுது. அப்புறம் எதுக்கு செத்தாங்க? அப்புறம் ஏன் வனாந்தரத்துல செத்தாங்க அவங்க? ஏன் செத்தாங்க? இவங்க ஜெபிக்காத ஜெபம் ஆண்டவர் செஞ்சாரு. ரெண்டு விஷயம். ஒண்ணு ரிலீஸ் பண்றது, இவங்க கேட்காத ஜெபம், நினப்புல வராத ஜெபம். ரெண்டு, கானான் தேசத்துக்கு போய் சேர்றது. இது ரெண்டுமே அவங்க உதட்டுல வராத வார்த்தை. இந்த ரெண்டையுமே அவராதான முன் வந்து சொன்னாரு. நான் விடுதலை ஆக்க போறேன்டா, என் ஜனங்க சத்தத்தை கேட்டேன்டா, அவங்களை விடுதலை ஆக்க முடியும் இறங்கி வந்திருக்கேன் மோசே போ. அப்புறம் விடுதலையாக்கி விடுதலையாக்கி வேற தேசத்துக்கு மாத்த போறேன், அவங்கள ஷிஃப்ட் பண்ண போறேன்டா அப்படின்ட்டாரு. இந்த ரெண்டுமே யார் தான் கொடுத்தா வாக்கு? அவர் தான். முதல் வாக்கு என்ன வாக்கு?
ஆ? முதல் வாக்கு என்னது? ரிலீஸ். உன்னை வெளியே எடுத்துக்கிறதா முதல் வாக்கு. அது அவர் தானே சொல்லி கொடுத்தாரு, யாருமே கேட்கல. முதல் வாக்க சூப்பரா அருமையா பார்த்துக்கிட்ட கர்த்தர் ரெண்டாவது அவரா தந்த வாக்க சூப்பரா அருமையா பார்த்துக்காம போவாரா? இந்த நினைப்பு இருந்துச்சா? இந்த இந்த எண்ணம் உதிச்சா உங்களுக்கு? பார்த்துக்காம போவாரா? எங்க அவர் தாங்க நம்ம ரிலீஸ் பண்ணாரு, நம்ம பார்த்தோமுங்க அதை கண்ணால. அப்புறம் அவரா சொன்ன அந்த வாக்குத்தத்தம்ல கானான் தேசத்துக்கு கொண்டு போய் சேர்ப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. சேர்க்கிறத பார்க்காம போவாரா? பார்த்துக்காம போவாரா? இதை பார்த்தவரை எப்படி பார்த்துக்காம போவாரு? இந்த புத்தி, இந்த பார்வை, இந்த அண்டர்ஸ்டாண்டிங், இந்த ஃபெய்த்து இல்லாதவங்க எல்லாம் செத்தாங்க. ஆனா யோசுவா காலேப் அவங்க எல்லாம் ஜெயிச்சிட்டாங்க. அவங்க திரும்ப திரும்ப இதான் பிடிச்சாங்க. இல்ல தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, இல்ல அதை தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, இப்படியே தான் பேசுவாங்க அவங்க. தரேன்னு சொல்லியிருக்கிறாரு, இல்ல தந்துட்டேன்னு சொல்றாரு. அந்த ராட்சதை நம்ம ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம தான் ஜெயிப்போம். இல்ல அவர் சொல்லியிருக்கிறாருங்க, இப்படியே தான் சொன்னாங்க அவங்க. அது ஆண்டு மிச்சினார், அவங்கெல்லாம் நான் சொன்னதை பிடிச்சிட்டாங்க பாரு அப்படின்னாரு. அப்ப கர்த்தர் வனாந்தரத்துல ஆசாசையா ரிலீஸ் பண்ண ஜனங்களை வனாந்தரத்துல கோபம் கோபமா கொண்டு விட்டாரு, அழிச்சிட்டாரு. என்ன காரணம்? என்னதான் காரணம்? ஏன் இந்த முரட்டாட்டம் அவங்க கிட்ட? ஏன் இந்த வாய் துடுக்கான பேச்சு? ஹம் அது எப்படி கடையை தருவார்? ஹம் அது எப்படி நான்வெஜ் கிடைக்கும்? ஹம் அது எப்படி தண்ணி கிடைக்கும்? ஹம் வாய் துடுக்கான பேச்சு, அது எப்படி? ஐயோ, பெரிய அடிமைத்தனத்திலிருந்தே வெளியே எடுத்து வச்சிருக்கிறாரு ஒன்னு. அவர் தான் ஏன் பாத்துக்கிட்டார் அந்த வேலையை. அப்போ ஹம் உன் பேச எப்படி பேசுற? இந்த இந்த புத்தி உனக்கு எப்படி வருது? அப்ப என்னத்தை நீங்க பாடுனீங்க? என்னத்தை பாடுனீங்க பாருங்க அங்க? இது அவர் தான் பாத்துக்கிட்டாருன்னா அப்ப இது அவர் தானே பாத்துக்குவாரு, எப்படி பாத்துக்காம போவாரு? ம் சிலுவையில ரத்தம் சிந்தி ரட்சிப்பு வச்சத நம்மகிட்ட நம்மகிட்ட வந்து வந்து கொடுத்தவரு பரலோகத்துக்கு போறதை எப்படி பாத்துக்காம போவாரு? இதெல்லாம் பவுல்ட்ட இருந்த சத்தியம், விசுவாசம். பரமதேசத்தை அடையும்படி அவர் என்னை காப்பாற்றுவார். அழகா பவுல் பேசுறாரு. இதை பார்த்துக்கிட்டா அதை பார்த்துக்காம போவாரா?
ஏங்க நான் பாட்டுக்கு போயிட்டு இருந்தேன், என்ன குதிரையில போயிட்டு இருந்தேன், என்ன போய் இடையில மறிச்சு வாடா ரட்சிக்கப்படுறான்னு என்னப்பா, நான் ரட்சிக்கப்படுறதா பாத்துக்கிட்டவரு நான் பரலோகத்துக்கு போறதா பாத்துக்காம போவாரா? என்ன உங்க என்ன உங்க புத்தின்னு கேட்கிறார் நம்மகிட்ட. என்ன உங்க புத்தி? அப்ப இஸ்ரவேலர்கள் அழிஞ்சதுக்கு தலையாய காரணம் என்ன? என்ன பார்வை, என்ன புரிதல் இல்லை அவங்ககிட்ட. நாம வெளியேறத அவர் பார்த்துக்கிட்டாரு, கொண்டு போய் சேர்ப்பேங்கிறது அவர் தான் சொன்னது, அதை பார்த்துக்குவாரு, என்ன ஆனாலும் பார்த்துக்குவாரு. நம்மளை பத்து பேர் சேர்த்து கொன்னே போட்டாலும் திரும்பவும் நம்மளை உயிர் தெழ வச்சு பார்த்துக்குவாரு போய் சேர்றத. ஆமென். நாம கேட்ட அடிமைத்தன ரட்சிப்பை கொடுத்தவரு நாம கேட்காம அவராவே தருவேன்னு சொன்ன தேசத்துக்கு எப்படி நம்மளை கொண்டு போய் சேர்க்க போ சேர்க்காம போவாருங்கிற அறிவு அவங்ககிட்ட இல்லையா? இது பைபிள்ல மேல கிடையாது, ஃப்ரண்ட்ல போய் தேடாதீங்க, இந்த மாதிரி வசனங்கள் இல்லைங்க. இதெல்லாம் பிகைன் ஸ்கிரீன்ல அவங்க இருதயத்துக்குள்ள உண்டான முரட்டாட்டங்கள், நினைவுகள், தாட்ஸனுடைய ரூட்ரிஷன். அவங்க ஏன் கர்த்தரை மட்டப்படுத்தினார்கள், மட்டுப்படுத்தினார்கள், பரிசுத்தரை அவர்கள் மட்டுப்படுத்தினார்கள் என்று சங்கீதத்தில் எழுதப்பட்டிருக்கு. மட்டுப்படுத்தினார்கள், டம்மி அப்படிங்கிறாங்க. அதை செஞ்சு அதை செய்ய முடியுமாங்க? என்னங்க அவரை போய் அப்படியே பேசினாங்க. கண்மலை அடிச்சா தண்ணி கொடுத்தாரு, சரி, அதுக்காக காடை கொடுப்பாரா? அவங்க கேட்ட கேள்வியாதான். என்ன எங்களை ஏமாத்திட்டு இருக்க மோசே, பைத்தியக்காரன் ஆக்கிட்டு இருக்கு நீங்க. எத்தனை லட்சம் ஜனங்க எப்படி நாளை தர முடியும் அவரால்? அவர் மட்டுப்படுத்துறது, டம்மி டம்மி. அவர் வல்லமையை சுருக்கிறது. பரிசுத்தரை மட்டுப்படுத்தினார்கள். ஆகையால் இஸ்ரவேலின் மேல் அவருடைய கோபம் மூண்டது. அவர்கள் சாப்பாடு வாயில் இருக்கும்போதே கொண்டார், அழிச்சிட்டார். அவ்வளவு ஆத்திரம் உள்ளவர் அவர். அவரை நம்ம நம்பாம, நம்பல அப்படின்னாலே கடுகடு கடுகடு கடுகடுன்னு இருப்பாரு, கட்டு கடுகடுன்னு இருப்பாரு. எப்படி இருப்பாரு? நம்ப மாட்டேங்கிறான் பாரு, நம்ம தானே காப்பாற்றணும், இப்ப நம்ப மாட்டேங்கிறோம், நம்ம நம்ம புலம்புறான் பாரு, புலம்புறான் பாருவேன், நம்ப மாட்டேங்கிறான் பாரு, கட்டு கட்டு கட்டுன்னு இருப்பாரு. ஆமீன்னு சொல்லுங்க. இதான் கடவுள், இதான் நம்ம ஆராதிக்கிற தெய்வத்தினுடைய புத்தி புத்தி இதெல்லாம் அவருடைய புத்தி. கவனமா இருக்கணும். ஏன் ஆதாம் ஏவா மேல கட்டு கட்டு கட்டுன்னு இருந்தார்? எதுக்கு? புசிக்க வேண்டாம் என்று நான் உனக்கு சொன்ன அந்த கனியை மனைவி சொல் கேட்டு புசித்தாயே, இதான் கட்டுக்கட்டுன்னு வந்தது. அப்ப நீ என்ன என்னடா மதிச்ச நீ?
என்னை விட மனைவி வசதியா போயிட்டாளா? என்னை என்ன மதிச்ச நீ? நீ என்னை என்ன நம்பியிருக்க நீ? அம்மா சொன்னாங்க, ஆட்டுக்குட்டி சொன்னாங்க, சாப்பிட்டேன்னு வந்து கதை சொல்ற. கட்டு கட்டு கட்டுன்னு இருந்தார். புரியுதுங்களா? அவ்வளவு கோபமா இருந்தார். அப்ப ஆண்டவர் எதுல சீரியஸ் காட்டுறாரு? இஸ்ரவேலர்களை அவர் அழிச்சாரு, இஸ்ரவேலர்களை அழிச்சிட்டார். எப்படிப்பட்ட இஸ்ரவேலர்களை? கண்ணால கண்டவங்க அவங்க. கர்த்தருடைய கிரியைகளை, கர்த்தர் தங்களை காப்பாத்துறத, ஒரு பெரிய குழியில இருக்கிறவங்களை கர்த்தர் வந்து கை நீட்டி எட்டி எடுத்து தூக்கி விட்டதை அவங்க அப்படியே பார்த்தாங்க. இவர் தான், இவர் தான் எங்களை தூக்குனாருங்க, இவர் இது இவர் தான். அப்படி பார்த்தவங்க தான் அவர் கொண்டுட்டாரு. அப்படி பார்த்தவங்க தான் கர்த்தரை என்ன என்ன அப்படி பேச ஆரம்பிச்சாங்க. கோபமானார். இதை வந்து ஒண்ணு கொரிந்தியர்ல ஒன்பதாம் அதிகாரத்துல பவுலே பேசுறாரு. இந்த பத்து நினைக்கிறேன், பத்துல பேசியிருக்கிறார். திரும்ப திரும்ப பேசுவார். இதெல்லாம் நமக்கு திருஷ்டாந்தங்களாக எழுதப்பட்டிருக்கு, கவனமா இருங்கன்னு எழுதுவார். பாருங்க எப்படி அழிஞ்சாங்க பாருங்க. அவர்கள் அநேகரிடத்தில் கர்த்தர் பிரியமா இருந்ததில்லை அப்படின்னு எழுதுறாரு. பிரியமாவே இல்லை. ஆமேன். அப்ப எப்படி இருக்கணும்? எப்படி அவரை நம்பணும்? தாயின் கற்பத்துல என்னை பார்த்துக்கிட்டவர் பார்த்துக்காம போவாரா என்ன? இந்த ஒரு அசட்டு தைரியம் நமக்குள்ள நம்மளை அறியாம இருக்கணும். நம்மளை மீறி வெளியே வரணும். அது நம்மளை அறியாம நம்ம வாயில வரணும். அது என் தாயின் கற்பத்துல என்னை பார்த்துக்கிட்டவர் என்னை பார்த்துக்காம போவாரா? ஆமேன். இனி நான் எனக்காக அல்ல ஆண்டவரே, இனி நான் எனக்காக அல்ல ஆண்டவரே, உங்களுக்காக வாழும்படிக்கே என்னை நான் பார்த்துக்குவேன். இனி முக்கியமான டாபிக் கவனிங்க, நேரம் பரவாயில்ல உட்காருங்க. இனி நான் இனி நான் எனக்காக அல்ல, உங்களுக்காக வாழும்படிக்கே என்னை நான் பார்த்துக்குவேன். இனி என இது வரைக்கும் எப்படி பார்த்துக்கிட்டேன் நான்? எனக்காக நான் வாழும்படிக்கு என்னை நான் பார்த்துக்கிட்டேன். இதெல்லாம் பார்த்துக்கணும், இதெல்லாம் எனக்கு வேணும். இனிமே அப்படி இல்லை ஆண்டவரே, இனி உங்களுக்காக வாழும்படிக்கே நான் என்னைய பார்த்துக்குவேன். இப்படிதான் நான் பார்த்துக்குவேன். நான் அவருக்கு என்ன பிடிக்கும்? ஓகே, இது பிடிக்குங்கிறாரா? ஓகே, அப்புறம் அவருக்கு என்ன, வேற என்ன, அவர் சித்தம் என்ன, சித்தம் என்ன? ஓகே, நான் பார்த்துக்கிறேன் ஆண்டவரே. இனிமே ஏசு இது வரைக்கும் ஏன் சித்தத்தை பார்த்துக்கிட்டேன், இப்போ எந்த சித்தத்தை பார்த்துக்க போறேன்?
உங்க சித்தத்தை பார்த்துக்க போறேன், இனிமே அதை நான் பார்த்துக்கிறேன் ஆண்டவரே, என் சித்தத்தை ஓரம் கட்டிட்டேன், இனிமே உங்க சித்தத்தை கையில் எடுக்கிறேன் அப்படின்ட்டு இனிமே உங்களுக்காக வாழும்படிக்கு என்னை நான் பார்த்துக்குவேன், என்னை நம்புங்க ப்ளீஸ் என்று நம்மளை பொருத்தனை பண்ணுவது அதிகமா கிறிஸ்தவத்துல சொல்லப்படுகிற பார்வை, உபதேசம் என்று நம்மளை பொருத்தனை பண்றோம். பொருத்தனை பண்றது தேவன் எதிர்பார்க்கிற அர்ப்பணிப்பு அல்ல. நம்மளை என்ன பண்ண சொல்றாங்க? கையை பொருத்தனை பண்ணுங்க, காலை பொருத்தனை பண்ணுங்க, கண்ணை பொருத்தனை பண்ணுங்க, அப்புறம் காதை பொருத்தனை பண்ணுங்க, வாயை பொருத்தனை பண்ணுங்க, தொண்டையை பொருத்தனை பண்ணுங்க, காலை பொருத்தனை பண்ணுங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட பொருத்தனைகள் இருக்கு. எப்படி நம்ம எப்படி நம்மளை பொருத்தனை பண்ணணுமா? இனிமே நான் உங்களுக்காக வாழும்படிக்கு என்னை நான் பார்த்துக்கிறேன்ப்பா, என் கையை பார்த்துக்கிறேன், காலை பார்த்துக்கிறேன், கண்ணை பார்த்துக்கிறேன், தொண்டையை பார்த்துக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்ப்பா, நான் பார்த்துக்கிறேன், இதான் இதான் பொருத்தனை. அப்ப தேவன் எதிர்பார்க்கிற அர்ப்பணிப்பு என்ன அப்படி கேட்டீங்கன்னா, உங்களுக்காக வாழும்படிக்கு இனி நீங்க என்னைய பார்த்துக்குங்க, என்னால அது முடியாது அப்படின்னு நம்மள அவரிடம் தருவதே தேவன் எதிர்பார்க்கிற அர்ப்பணிப்பு. இதுதான் வண்டி சாவியை தர்றது. உங்களுக்காக வாழும்படிக்கு இனி நீங்க என்னைய பார்த்துக்குங்க, என்னால முடியாது. உங்களுக்காக வாழும்படிக்கு நான் என்னைய இனி நான் என்னைய பார்த்துக்குவேன்னு சொல்றது சொல்லி நம்மளை பொருத்தனை பண்றது வேற. ஆனா உங்களுக்காக வாழும்படிக்கு இனி நீங்க என்னைய பார்த்துக்குங்க, என்னால் அது முடியாது என்று நம்மளை அவரிடம் தருவதே தேவன் எதிர்பார்க்கிற அர்ப்பணிப்பு. எப்படி நீங்க உங்களை அர்ப்பணிக்கிறீங்க? இது பொருத்தனை கிடையாது, இது சரண்டர். இது பேர் தான் சரண்டர், இது பேர் தான் ரியல் சப்மிஷன், அர்ப்பணிப்பு. தேவன் இதைத்தான் எதிர்பார்க்கிறார். உங்களுக்காக வாழும்படிக்கு நான் என்னைய பார்த்துக்குவேன் அப்படின்னா ஜீசஸ் வர வேண்டிய அவசியமே இல்லை. விசுவாச பிரமாணத்துக்கு வேலையே இல்லையே. நியாய பிரமாணம் போதுமானது, அது போதுமானதுல்ல. அது இல்லைன்னு தானே வராதீங்க. ஆமீன். உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா. பண்ணமா, உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா. அப்ப என்ன சொல்ல வரீங்க பிரதர்? சித்தம் செய்றீங்களா? இல்லைங்க, அவர் சித்தம் செய்யறதாங்க இதயத்தின் ஏக்கம். அதாங்க அவர்கிட்ட என்னை நான் தந்துட்டேன். ஏன்னா என்னட்ட நான் இருந்தா அவர் சித்தம் செய்ய முடியாதுல்ல. இப்படி சொல்ல பழகணும். அவர் சித்தம் செய்ய முடியாதுல்ல, அதான் என்னை நான் அவர்கிட்ட தந்துட்டேங்க.
அதான் உம் சித்தம் செய்வதே என் ஏக்கமையான இதான் அர்த்தம். உம் சித்தம் செய்வதுதான் என் இருதயத்தின் ஏக்கமையா அப்படின்னா, அதனாலதான் உங்ககிட்ட என்னை நான் தந்துட்டேன். ஏன்னா என்னட்ட நான் இருந்தா உங்க சித்தம் செய்ய முடியாதுல்ல. அதாவது உங்க சித்தத்தை செய்ய எனக்கு ஆசை இருக்கிறதுனாலதான் இந்த வேலையை நான் செஞ்சேன். உம் சித்தம் செய்வதுதான் என் ஏக்கமையா. அந்த உங்க சித்தம் செய்ய எனக்கு ஏக்க ஏக்கமா இருக்கிறதுனாலதான் நான் தந்துட்டேன். இப்படி புரிஞ்சுக்கணும். ஓ, ஏக்க ஏக்கமா இருக்குங்கிற எங்க சித்தம் செய்யற? அந்த கேள்விக்கு வரக்கூடாது, அந்த கேள்விக்கு வரக்கூடாது. சித்தமே செய்யல, சித்தம் ஏக்கமையா பாடுறாரு பாரு, அப்படி இல்லது. உன் சித்தம் செய்வதுதான் நீ ஏக்கமையா அப்படின்னா, அதனாலதான் என்னை நான் உங்கள்கிட்ட தந்துட்டேன். இல்லை நான் ஏன் உங்கள்கிட்ட தரப்போறேன்? முதல்ல சொன்ன அர்ப்பணிப்புல வருதா? நான் ஏன் உங்கள்கிட்ட தரப்போறேன்? ஐயோ, உங்க சித்தம் தான் செய்யணும் ஆண்டவரே, ஆனா என்னால முடியல என்றதை உங்களால் என்னால முடியாது, உங்கள்கிட்ட தந்துட்டேன். ஆமென். உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா என்பது அந்த அந்த பாட்டினுடைய வரியினுடைய அர்த்தம் என்ன என்பது உம்மோடு வாழ்வதை குறிக்குது, அவரோட வாழ்றதை குறிக்குது. உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் வாஞ்சையா என்பது எதை குறிக்குது? அவரோடு வாழ்வதை குறிக்குது. அவரோடு வாழ ஆசையா இருக்கு, அதை குறிக்குது. உம் சித்தம் செய்வதுதான் என் இதயத்தின் ஏக்கமையா அப்படிங்கிறது அவருக்காக வாழ்றதை குறிக்குது. அந்த பாட்டுல ரெண்டுமே வருது. அப்ப உம்மோடு வாழ்வதுதான் என் வாஞ்ச, உமக்காக வாழ்வதுதான் என் ஏக்கம். அதான் அவனுடைய அர்த்தம். இதை தான் அந்த பாட்டா அடி பாடியிருக்கிறாரு. வேற மீனிங் அது பாடுறாரு. அவரால் தான் வாழ்கிறோம் என்பதை நாம ஒத்துக்கொள்ளாம, ஏற்கனவே சொன்னது, தேவனாலதான் நாம வாழ்றோம் அப்படிங்கிறத ஒத்துக்கொள்ளாம அவரோடு வாழ நம்மளால முடியாது. அப்படின்னா உம்மோடு இருப்பதுதான் என் உள்ளத்தின் ஏக்கங்கிற வார்த்தையே வராது. அந்த நினைப்பெல்லாம் வரவே வராது. அவரோடு இருக்குங்கிற தாட்டே வராது. ஏன் வரல அது? ஏன் வரல? அவரால் தான் வாழ்கிறோம் என்பதை நம்ம ஒத்துக்கொள்ள, அது உணர்த்தப்படலை, உணரலை, அறியலை, புரியலை, நம்பலை. அதனால அவரோடு நம்மளால வாழ முடியாது. இந்த தாட்லாம் அந்த தாட் வேலை செய்யாது, உதிக்காது. அவரோடு வாழாம அவருக்காக வாழ நம்மளால முடியாது. எல்லாம் ஒரு கோர்வை. அவரால் தான் வாழ்கிறோங்கிற அந்த உணர்வு இல்லைன்னா அவரோடு நம்மளால வாழ முடியாது. ஏன்னா அவர் முக்கியமா தெரிய மாட்டார்ல.
அவரால் தான் எல்லாம் அப்படின்னு போதுதான் அவர் முக்கியமா கண்ணு தெரிவார். அவர் ரொம்ப முக்கியம்டா, செடி ரொம்ப முக்கியம்டா. அப்ப செடி முக்கியம் தெரியாம, செடி முக்கியன்ட்டு கொடி தெரியாம கொடி செடியோட இருக்காது. கொடி செடியோட இருக்காம செடி சித்தம் கொடியால செய்ய முடியாது. எல்லாம் ஒரு கோர்வை. அப்ப நாம் முதலிய முதலாவது அறிய வேண்டிய சத்தியம் என்ன? ம்? தேவனாலே நாம். இதான் ஒரு பிரசித்தமான ஒரு அரசியல் ஒரு வார்த்தை இருக்கு. மக்களால் நான், மக்களுக்காகவே நான், மக்களால் நான். அதை உணர்ந்தவங்க மக்களுக்காகவே நான். உங்களால தான் நான் இங்க சீட்ல உட்காந்துருக்கேன், உங்களுக்காகத்தான் பணி செய்யணும். அதான் அந்த வேர்டு. அவராலே நான், அவருக்காகவே நான். அவராலே தான் நான்கிற உணர்ந்தவன் அவருக்காகவே நான்கிற இடத்துக்கு வந்துருவான். கடினம் நாளானது உங்களுக்கு எல்லாம் புரிய வைக்கும். இது கடினம். ஆமென்.